Hi friends, Royal Fancy ஈரோட்லேருந்து இன்றைக்கி நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஜிகினா வளையல். ஜிகினா வளையல் பார்த்தீங்கன்னா 3 ரோல் ஆர்டரு. இது பார்த்தீங்கன்னா அந்த மாடல் இதுதான் ஜிகினா வளையல். அவங்க கேட்ட சைஸ் பார்த்தீங்கன்னா 2.4ல் ஒரு ரோலும் 2.6ல் வந்து 2 ரோலும் கேட்டிருந்தாங்க. இது பாருங்க, கலர்ஸ் காட்டுற பாருங்க உங்களுக்கு. 2.4 ரோல் பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி வரும். ஒரு ரோலுக்கு வந்து 6 கலர் 8 டஜனில் கொடுத்துருப்பாங்க. 8 டஜன் வந்து 6 கலராக பிரித்து கொடுத்துருப்பாங்க. இது ஒவ்வொரு கட்டுக்கு வந்து சைஸஸ் கலரும் மாறும், கொஞ்சம் கொஞ்சம் கலர் வந்து டிஃப்ரெண்ட் வரும். இது பாருங்கள், இதுவும் 2.4 தான், இதுவும் 2.4 தான். இந்த கட்டுக்கும் இந்த கட்டுக்கும் கலர்ஸ் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு கலர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாறி மாற்றி வச்சுருப்பாங்க உங்களுக்கு. அதே மாதிரி தான் இதுவும் 2.6 பாருங்கள், இதுவும் 2.6 தான், இதுவும் 2.6 தான். ஒவ்வொரு கட்டுக்கும் வந்து கலர் டிஃப்ரெண்ட் ஆகும். இது பாருங்கள், இது ஒரு மாடல், இது கலர், இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் வரும். அது மாதிரி இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் வரும் பாருங்கள் உங்களுக்கு. அவங்க வந்து 3 ரோல் கேட்டிருந்தாங்க. 3 ரோல் பார்த்தீங்கன்னா ஒரு ரோலுக்கு வந்து 8 டஜனு, 3 ரோலுக்கு வந்து 24 டஜன் வரும் மொத்தம். இந்த வழி கேட்டிருந்தாங்க. இதில் வரக்கூடிய சைஸ் பார்த்தீங்கன்னா 2.2லேருந்து 2.8 வரைக்கும் 4 சைஸஸ் வருது. இதில் 2.10 வந்து இதில் கிடையாது. இந்த ரோலில் வந்து 2.10 கிடையாது. 2.2க்கு முன்னாடி சைஸ் 2, 14 இந்த மாதிரி சைஸும் கிடையாது. நார்மலாக ரெகுலராக போகக்கூடிய சைஸஸ் 2.2, 2.4, 2.6, 2.8 இந்த 4 சைஸஸ் ரெகுலராக கிடைக்கக்கூடிய சைஸஸ். இதில் வந்து கலர் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வரும். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற கலர்ஸ் வந்து அடுத்த ரோலில் வந்து இருந்தால் தான் இந்த மாதிரி கலர் வரும். இல்லைன்னா வந்து அடுத்த கட்டில் என்ன கலர் வருதோ அந்த மாதிரி கலர் மாறி மாறி தான் வரும். நம்ம வீடியோவில் காட்டுற இதே கலர் கிடைக்குமானா கஷ்டம் தான் அந்த இதே கலர் கிடைக்கிறது. ஏன்னா கட்டுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கட்டில் வர கலர் இதில் வராது. அடுத்தடுத்த கட்டுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அடுத்தடுத்த கட்டில் வந்து என்னென்ன கலர் வருதோ அந்தந்த கலர் தான் வரும். நம்ம இதே கலர் இது இந்த ரோலில் பார்த்துட்டு இதே கலர் எனக்கு வேணும் அப்படின்னா கிடைக்காது. ஒரு தடவை வந்து இந்த கலர் வந்து இந்த கட்டில் வரும், இல்லைனா இந்த கலர் வந்து இந்த கட்டில் ஒரு கலர் மாறி வரும். சேமாக இதில் இருக்கக்கூடிய 6 கலர் வேணும் அதே மாதிரி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது உங்களுக்கு. அடுத்தடுத்த கட்டில் என்னென்ன கலர் வருதோ அந்த மாதிரி கலர் வரும் உங்களுக்கு. நீங்கள் உங்களுக்கு வேணுங்கும் போது வந்து ஃபோட்டோ வாட்ஸ்அப்பில் வந்து ஃபோட்டோ அனுப்பிடுவோம். நீங்கள் அதில் கலரை பற்றி செலக்ட் பண்ணிக்க. உங்களுக்கு எத்தனை மாடல் வேணுமோ அத்தனை மாடலில் வந்து அத்தனை கலர் வந்து நம்ம ஃபோட்டோ அனுப்பிடுவோம். அதில் பார்த்து உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது இந்த சைஸுக்குன்னு மட்டும் இல்லை, எல்லா சைஸுக்குமே இதே ப்ரொசீஜர் தான் உங்களுக்கு. 2.4லேயும் அப்படி தான் கலர் மாதிரி வரும், 2.6லேயும் இதே கலர் தான் மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட்டில் இருக்கக்கூடிய கலர் வந்து இந்த கட்டில் இல்லை. இப்போ இதே மாதிரி இன்னொரு கட்டு எனக்கு இப்போ இதே கலரில் எனக்கு இன்னொரு கட்டு கேட்டிங்கன்னா கிடைக்காது. அடுத்த கட்டில் இதில் என்ன கலர் வருதோ இந்த கலர் தான் வரும். இதுக்கு இப்போ இதே கலரில் இன்னொரு கட்டு கேட்டிங்கன்னா கிடைக்காது. ஒவ்வொரு கட்டுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகி மாறிக்கிட்டே இருக்கும், மாற்றி மாற்றி தான் வருமே தவிர நம்மளை வந்து கரெக்டான இதே கலர் வந்து நம்மளால் வந்து எடுக்க முடியாது. கட்டு கட்டி கலர் மாறி வரும் உங்களுக்கு. இந்த வளையல் தேவைப்படுதுன்னா உங்களுக்கு வந்து கோயில் கொடுக்குறதா கூட யூஸ் பண்ணிக்கிற அந்த மாதிரி வளையலை வந்து வளையல் குவாலிட்டியாக இருக்கும். ஹெவியான வளையல் தான், கோயிலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சீமந்த ஃபங்க்ஷன், வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வீட்டில் வேறு ஏதாவது விசேஷம் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு கொடுக்கலாம். இல்லை இப்போ நவராத்திரி வருது, நவராத்திரிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு இந்த மாதிரி வளையல்லாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு 1 டேல டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். 1 டேலேருந்து அதிகபட்சமாக 2 டேஸ்க்குள்ள உங்களுக்கு டெலிவரி ஆயிரும் உங்களுக்கு. சேஃப்டியான பேக்கிங், பபிள் ராப் கவர் போட்டு பேக் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. இப்போ அவங்க கேட்ட ரோல் பார்த்தீங்கன்னா 3 டஜன், 2.4ல் ஒரு ரோலும் 2.6ல் 2 ரோலும் கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த 2 ரோல் வந்து நம்ம பேக் பண்ணி அனுப்ப போகிறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடல் பார்க்குறாருந்தா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து இந்த வளையல் மட்டும் இல்லாமல் எல்லா வளையலுமே நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து மாடல் அனுப்பிச்சி விடுவோம், ரேட்டை அனுப்பிச்சி விட்ருவோம். அதில் நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். Thank you.